ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கிட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. போட் ரொம்ப போகலை, ஏன்னா மழை நேரமா மழை பெஞ்சதுனால இன்னைக்கு தான் கொஞ்சம் போட்டு போயிருக்கு. அதுவும் சாலை வளைச்ச, இது வந்து வளைச்ச வளைச்சாலைன்னாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பார்த்துக்கோங்க. காற்றும் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ரொம்ப போட்டு போகலை. அங்கே ஏலத்துலேயும் ரொம்ப மீன் வரல. அதனால மீன் வந்த மீனும் ரொம்ப ஜாஸ்திங்க. அதுக்கு இதில் போய் சாலை போய் வாங்கினேன். இந்த பாருங்க, இவ்வளோ சாலை இருக்குது பாருங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை, சாலை நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஃப்ரெஷ்ஷான இந்த மீனை நான் 100 ரூபாய்க்கு தாங்கன்னேன். இவ்வளோ மீன் தந்திருக்காங்க. பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆமாம், இந்த டாம் வந்தாச்சு. டாம் தாம்மா சாப்பிடு வந்தாச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் இந்த டாமு பெப்பி இவங்களுக்காண்டியே மீன் கண்டிப்பாக வாங்கணும். மீன் இல்லைன்னா சாப்பிடவே மாட்டேங்காங்க. நம்ம கூட ஒரு பருப்பு குழம்பு சாப்பிட்ருவோம். மீன் இவ்வளோ மீனும் 1.5 கிலோ அளவுக்கு இருந்து பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட ரேட்டு அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.